கோவை இருகூரில் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் பயன்படுத்த ஏதுவாக சுரங்கப்பாதை அமைக்க கோரி மாணவர்கள் மற்றும் மாணவர் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது பற்றி நம்முடைய செய்தியாளர் ஷெர்லியிடம் கூடுதல் விவரங்களை கேட்போம். ஷெர்லி, மாணவர்களுடைய கோரிக்கை என்ன? எதற்காக அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க?
கோவை இருகூர் அருகே இருக்கக்கூடிய அரசு மேல்நிலை பள்ளி மாணவர்கள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இன்று காலை முதலாக தங்களது வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அவர் வைக்கக்கூடிய பிரதான கோரிக்கை என்பது பார்த்தோமானால் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும் என்பதுதான். இந்த பள்ளிக்கு அருகாமையிலேயே ஒரு ரயில் பாதையானது இருக்குது. இது ஒரு பிரதான ரயில் பாதையாக உள்ளது. இந்த ரயில் பாதையில் கடந்துதான் இந்த பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு வர வேண்டிய சூழல் இருக்கிறது. எனவே சுரங்கப்பாதை அமைத்து தர வேண்டும் என்பதுதான் இவருடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. இது தொடர்பாக பணிகளும் நடைபெற்று வருது மற்றும் அது ஆமை வேது நடைபெற்று வருதான் குற்றச்சாட்டாக இருக்கிறது. இது குறித்து இங்க இருக்க மாணவரிடம் பேசலாம். வணக்கம், இந்த கோரிக்கையை நீங்க எத்தனை வருஷமா வச்சுட்டு வர்றீங்க? என்ன சொல்றாங்க அரசெல்லாம்?
மூணு மூணு வருஷமா இந்த கோரிக்கையை வந்து நாங்க மனு கொடுத்துட்டும் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா இதுக்கான மனு யாருமே எடுத்துக்கல, வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா சுரங்கப்பாதை யாரும் அமைச்சு தரல. அமைச்சு தரணும் அப்படிங்கறக்காக நாங்க இந்த போராட்டத்தை எடுத்திருக்கோம். மூணு வருஷமா இந்த போராட்டம் நடக்கல, இன்னைக்கு தான் நடக்குது. இன்னைக்கு இந்த சுரங்கப்பாதை அமைச்சு தர வரைக்கும் இந்த இடத்த விட்டு நகர மாட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப இதா தெரிவிச்சுக்கிறோம். சரியா?
சுரங்கப்பாதை இல்லாதனால இப்ப நீங்க இத ரயில்வே பாதையை பயன்படுத்துற சூழல் இருக்கா? என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு?
இந்த மாதிரியா பிரச்சனை எங்களுக்கு பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப பயப்படுறாங்க. பெற்றோர் நாங்க ரொம்ப பயந்து ஒவ்வொரு டைமும் காலையிலயும் சாயங்காலமும் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கும் பிரச்சனை பயமாவும் இருக்கு. இன்னொன்னு ரயில்வே போலீஸ் வந்து இதை கடக்காதீங்க அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர அதுக்கான வழி எதுவும் பண்ணி தரல.
நீங்க இந்த வழியா தான் வந்துட்டு போயிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, காலையிலையும் சாயந்தரம் ரெண்டு நேரம் நான் குழந்தைகளை கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டு இருக்கிறேங்க. சாயந்தரம் ஸ்கூல் விடுற நேரத்துலயே ட்ரெயின் வருது. இதனால் நான் குழந்தைகளை வந்து விட்டுட்டு போகையில் ஒவ்வொரு குழந்தைக்கு வரும்போது போகும்போது எத்தனை குழந்தைக்கு பாதிக்கப்படுறாங்க. இதில் எந்த குழந்தை அடிபட்டு விழுகுன்னு ஒவ்வொரு நிமிஷத்துல பயந்துட்டு வர முடியுங்களா இந்த ஸ்கூலுக்கு வேண்டி? நாங்கள் அதனால் வந்து குழந்தைகளுக்கு வேண்டி ஸ்கூலை தான் மாற்றணும்னு முடிவு பண்ணிக்கிறோங்க. நாங்கள் ஸ்கூலை தான் மாற்றணுங்க. இனி
தொடர்பா ஆ
இது வந்து நாங்கள் வந்துங்க இல்லை, இது வந்து இந்த சுரங்கப்பாதையை வந்து திறந்து விட்டாங்கன்னா எல்லாத்துக்குமே நல்லதுங்க. இந்த கோயிலுக்கு வரக்கணும் வரவங்களுக்கு நல்லது, மயானத்துக்கு வரவங்களுக்கு நல்லது.
பார்த்தோம்னா இந்த தற்பொழுது இந்த பகுதியில மாணவர்கள் எல்லாருமே இந்த போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அந்த காட்சியை தான் நான் பார்க்க முடியுது. இவங்க வகுப்புகளை புறக்க ஒரு பிரதான ரயில் ரயில் செல்லக்கூடிய பகுதியா இருக்கு. கிட்டத்தட்ட இந்த பகுதியில பார்த்தோம்னா ஒரு நாள் ஒன்றுக்கு முப்பதிற்கும் மேற்பட்ட ரயில்கள் இந்த வழியா சென்றுட்டு வரும். இந்த சூழல்ல இந்த பள்ளி குழந்தைகள் இதை கடப்பதற்காகவே இந்த ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும்னு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோரிக்கையை வச்சிருந்தாங்க. எஸ்எஃப்ஐ சார்பாகவும் வைக்கப்பட்டிருந்தது. இங்க இருக்கக்கூடிய பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பாகவும் பள்ளி மாணவர்கள் சார்பாகவும் அந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. இதன் அடுத்து பார்த்தோம்னா இதுக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில சுரங்கப்பாதை அமைப்பதற்காக ரயில்வே நிர்வாகம் தனது பணியை செய்து முடித்தாகிவிட்டது.
ஆனால் அதை தொடர்ந்து அந்த அடியில் செல்லக்கூடிய அந்த தார் சாலை அமைக்க வேண்டியது இங்க இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை சார்பாக தான் அமைக்கணும். ஆனா அந்த நெடுஞ்சாலைத்துறை சார்பாக அமைக்க வேண்டிய அந்த சுரங்கப்பாதை வந்துட்டு அந்த அமைக்கும் பணியை தான் இப்ப தாமதமாக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அங்க பணி படிகளை வைத்து அமைப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த ச தற்போது அந்த அடியில் அமைக்கக்கூடிய அந்த சுரங்கப்பாதைகள் படிகள் அமைக்கப்பட்டால் இந்த பள்ளி மாணவர்கள், அதாவது இருசக்கர வாகனத்தில் தான் அதிகப்படியான பள்ளி மாணவர்கள் வருவாங்க. அந்த பள்ளி மாணவர்கள் அந்த சுரங்கப்பாதை வழியாக பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்படும். தற்போது அவங்க கோரிக்கையாக வச்ச அந்த சுரங்கப்பாதையை பயன்படுத்த முடியாத நிலையில் அவங்க கட்டுமான பணி மேற்கொண்டால் அது அவர்களுக்கு பயனற்றது என்பதன் காரணமாக தான் தற்பொழுது இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. சுமார் காலையில் ஒன்பது முப்பது மணியிலிருந்து இந்த மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து வகுப்புகளை புறக்கணித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ஆனா இதுவரை பார்த்தோம்னா தற்போது காவல்துறை அதிகாரிகள் தான் இந்த மாணவர்களிடையே ஆகட்டும் மற்றும் இங்க இருக்கக்கூடிய இந்த போராட்டத்தை வழிநடத்தி வரக்கூடிய அந்த இந்திய மாணவர் சங்கத்தின் இளைஞர்களிடமும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வராங்க. இதுவரை நெடுஞ்சாலைத்துறை சார்பாக, ஏனென்றால் அந்த சுரங்கப்பாதையை அமைக்க வேண்டிய பணியானது நெடுஞ்சாலைத்துறையிடம் தான் இருக்குது, அந்த கீழே அமைக்கக்கூடிய அந்த தார் சாலையை. ஆனால் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இதுவரை இங்கே வராதன் காரணத்தினால் இந்த போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வரார்கள் மாணவர்கள். திவ்யா,
ஷெர்லி, பள்ளி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து தற்போது போராட்டத்தில் ஈடுபடுற காட்சிகளை பார்க்க முடியுது. பெற்றோர்கள் ஆசிரியர்களோட ஒத்துழைப்போடு இந்த போராட்டம் நடைபெறுதா? ஏற்கனவே மாணவர்கள் இந்த மாதிரி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்களா ஷெர்லி? இதே வலியுறுத்தி
கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த போராட்டமானது தற்பொழுதுதான் நடைபெற்று வருகிறது. இதுக்கு முன்பாக கடந்த மூன்று ஆண்டுகளாகவே இவர்கள் வந்து இந்த சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும் என்று பல முறைகள் இவர்கள் சார்பாக பள்ளி சார்பாகவும் சரி, பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் சார்பாகவும் இங்கு மனுக்கள் அளிக்கப்பட்டிருக்கு. தற்போது திவ்யா, நம்ம அந்த பள்ளிக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த ரயில்வே அந்த ரயில் பாதையை பார்க்கலாம். தற்போது ஒரு ஐந்து நிமிடங்கள் முன்பாக தான் இப்போது ரயில் கடந்து சென்றது. மீண்டும் இதே பாதையில் ஒரு கூட்ஸ் கூட்ஸ் ரயிலானது கடந்து செல்லக்கூடியதை பார்க்க முடியுது. நம்மளுக்கு இப்பே தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளவு ஒரு பரபரப்பான அந்த ரயில் செல்லக்கூடிய பாதை அப்படின்னு. அதுவும் பள்ளிக்கு அருகேலே இருக்கு. இந்த மாதிரியான பாதையினால கண்டிப்பா விபத்துகள் ஏற்படுற ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவர் மத்தியிலும் இருக்கு. அதன் காரணமாக தான் இந்த சுரங்கப்பாதை அமைத்து தரணும்னு அவங்க கோரிக்கையை வச்சிருந்தாங்க. ஆனால் அதிலும் இந்த அரசு தாமதம் காட்டுவதன் காரணமாக கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக வைக்கப்பட்ட கோரிக்கை இன்று வரை நிறைவேற்றப்படாதன் காரணமாக இன்று இவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ஆனா இதுல பார்த்தோம்னா இப்ப தற்பொழுது ஒரு சில குழந்தைகள் பள்ளியில் உள்ளே இருக்காங்க மற்றும் தொண்ணூறு சதவீதம் ப மாணவர்கள் தான் இந்த வெளியே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இதற்கு ஆசிரியர்களும் ஆதரவு தெரிவிச்சுதான் இருக்காங்க பள்ளி சார்பாக. ஆனால் போராட்டத்தில் ஈடுபடுற மாணவர்களை ஆசிரியர்கள் அழைக்கவில்லை. ஆனால் பள்ளியும் செயல்பட்டு கொண்டுதான் வருகிறது. திவ்யா.
கோவை இருகூரில் ரயில் தண்டவாளத்தை கடக்க சுரங்கப்பாதை அமைத்து தரக்கோரி அரசு பள்ளி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த தகவல்களை ஷெர்லி வழங்க கேட்டோம். நன்றி ஷெர்லி.